வணக்கம் நண்பர்களே. Mr. GK அவர்கள் வந்து மஹாவிஷ்ணு பள்ளியில் ஆன்மீகம் பேசலாமா, அவர் பேசின கர்மா, போன பிறவி, முற்பிறவி இதெல்லாம் உருட்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதெல்லாம் சரி ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே அதில் அவர் போகிற போக்கில் நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள் மத்தியிலும் மற்ற சமுதாயத்தை மத்தியிலும் நிறைய தவறான புரிதல்களை உருவாக்குற மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறோம். அது பேசிகிட்டு இருக்கும்போது இடையில் அப்படியே போகிற போக்கில் இந்த ஆன்மீகம், yoga, மூச்சு பயிற்சின்னு செய்கிறவங்களாம் அதிகமாக கோவப்படுவாங்க, ஃபோனை தட்டி விடுவாங்க, இன்டர்வியூவில் பாதியில் எழுந்து போவாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து மூச்சு பயிற்சி செய்கிறவங்க, yoga செய்கிறவங்கெல்லாம் வந்து அதிகமாக கோவப்படுவாங்களா, பக்குவத்தை கொடுக்காதா, டிப்ரெஷனை கொடுக்குமா அப்படின்ற மாதிரி மக்கள் மனசில் வந்து பதிஞ்சிடும். அது உண்மையிலே அப்படி தான் நடக்குதா அப்படின்னா, நிறைய ஆய்வுகளும் சரி, நிறைய மருத்துவர்களும் கூடவே வந்து அதிகமாக டென்ஷன் ஆகிறது, டிப்ரெஷன் ஆகிறதெல்லாம் குறைக்கணும்னா yoga செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்கன்னு சொல்லி இப்போ சஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உலக அளவில் yoga, மூச்சு பயிற்சி வந்து நம்மளோட டென்ஷனை குறைக்கும், நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கும், நம்மளுக்கு மன நிம்மதியை கொடுக்கும், நல்ல தெளிவான சிந்தனையை கொடுக்கும்னு சொல்லி நிறைய ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் நடந்துட்டுருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாரு. இது திராவிடம் பேசுகிறவங்க தான் வந்து யோகான்னா தப்பு, மூச்சு பயிற்சி தப்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவரும் அதே மாதிரி சொல்கிறாருன்னா இவரும் அந்த ஐடியாலஜிக்குள்ளே சிக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று போகிற போக்கில் ஆறுகளை புனிதப்படுத்தி, ஆறுகளை அதிகமாக புனிதப்படுத்தினால தான் அதில் வந்து பணத்தை போடுறாங்க, குப்பையை போடுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பெண்களை அதிகமாக புனிதப்படுத்தினால தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு அதிகமாக இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. உண்மையிலே இதெல்லாம் வந்து போகிற போக்கில் தவறான தகவல்களை மக்கள் மனசில் பதிய வச்சுட்டு போயிட்டுருக்காரு. இவர் வந்து நல்ல ஒரு அறிவியல் பேசுகிறாரு, இவர் நிறைய விஷயத்த சரியாக பேசுகிறாரு, அறிவியல் பேசுகிறாருன்னு சொல்லி நிறைய பேர் நம்பி இவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட இவர் போகிற போக்கில் தவறான தகவல்களையும் தவறான எண்ணங்களையும் விதைச்சிட்டு இருக்காரு. நதிகளை புனிதப்படுத்தினால தான் வந்து அதில் குப்பை கொட்டுறாங்க, பணத்தை அடிக்கிறாங்கன்றதெல்லாம் தவறான தகவல்களை. ஆன்மீகம் அப்படிங்கிறது வேற, மக்கள் வந்து சடங்கு சம்பிரதாயத்தில் வந்து மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது வேறங்க. இதை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ அறிவியல்ல கூட நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குங்க, அது வந்து ஒத்துட்டு தான் ஆகணும். மூட நம்பிக்கைகள்னால் அணுவை பிளக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் படிக்கும் போது அப்படி தாங்க படித்தேன். கோள்கள் வந்து 9 கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் படிக்கும் போது என்னோடய பாட புத்தகத்தில் 9 கோள்கள்னு இருந்தது. ஆனால் இப்போ வந்து இல்லை 8ங்கிறாங்க, அணுவை பிளக்க முடியுன்றாங்க. இது வந்து அப்போ வந்து மூடத்தனமாக நம்பியிருக்கு, அறிவியல்லையும் மூடத்தனமாக நம்பியிருக்காங்க.
இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து இல்லை, தவறுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி வந்து மக்கள் வந்து சடங்கு சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுறதுலையும் நிறைய மூட நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது ஆறுகளை புனிதப்படுத்துனதுனால தான் அங்கே வந்து குப்பை கொட்டுறாங்க, பொணங்களை போடுறாங்கன்றது தவறு. மக்களை வந்து தவறான புரிதல்கள்னால செய்கிற தவறுகள் இது. சரி, கூவத்தை வந்து புனித நதி நான் சொல்லியிருக்காங்க, அதை வந்து ஏன் வந்து மக்கள் அதில் சாக்கடை தானே ஓடிட்டு இருக்கு கூவத்தில், என்னைக்கு கூவம் வந்து புனித நதின்னு சொல்லியிருக்காங்க? ஆனால் புனித நதின்னு சொல்லாத அந்த கூவம் சுத்தமாக தானே இருக்கணும், ஏன் சாக்கடை போகுது? மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் கொஞ்சம் கூட அறநெறி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. ஆற்றுல வந்து கழிவுகளை கலக்கக்கூடாது, குப்பையை கொட்டக்கூடாதுன்ற ஒரு புரிதல் கூட, ஒரு தெளிவு இல்லாமல், ஒரு அறம் சார்ந்து வந்து மக்கள்கிட்ட ஒரு புரிதலே கிடையாது, நேர்மை கிடையாது மக்கள்கிட்ட. இந்த நேர்மை, அறநெறி இதெல்லாம் போதிக்கிறது தான் ஆன்மீகம். என்னதான் ஆன்மீகம் போதிச்சாலே மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்காங்க. அதுதான் உண்மையாக தவிர ஆறுகளை புனிதப்படுத்துனாங்க அப்படின்றதுனால தான் அதில் குப்பையை கொட்டுறாங்கன்றதும், அதே மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் விஷயங்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து பெண்களை புனிதப்படுத்தினதுனால தான். இது வந்து எவ்வளோ வந்து ஒரு மூடத்தனமான பேச்சுன்னு பாருங்கள். பெண்களை மதிக்கணும், பெண்களை ஈக்குவலாக நடத்தணும், பெண்கள் தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்மீகம் சொல்லி கொடுத்துட்ருக்கு. அவன் போயிட்டு அதே மாதிரி நடந்துக்குவானா? அதை ஃபாலோ பண்ணுறவன் பெண்களை மதிக்க செய்வானா, இல்லை பெண்களை கற்பழிப்பானா? இப்போ இருக்கிற சமூகத்தில், இப்போ இருக்கிற இன்டர்நெட் உலகத்தில் ஃபோர்னோகிராஃபி இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு, அதே மாதிரி சினிமாவிலையும் சரி, நடிகைகள் ஆபாசமாக நடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நடிகைகளை வந்து ஆபாசமாக டைரக்டர்ஸ் காட்டுறாங்க. அப்படி காட்டினா தான் வந்து வியாபாரம் ஓடுதுன்னு நம்புகிறாங்க. அதனால் வந்து பெண்கள் வந்து அந்த மாதிரி நடிக்கிறதுக்காக தள்ளப்படுறாங்க. இந்த மாதிரி வந்து சீரியல்லையும் சரி, சினிமாவிலையும் சரி, பெண்களை வந்து கவர்ச்சியாக காட்டுறது மூலியமாகவும், அங்கே வந்து முதலிரவு சீனை வந்து நான் வந்து ரொம்ப தத்ரூபமாக எடுக்கிறேன் அப்படின்றதும், லவ் சீன்ஸை தத்ரூபமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மாணவர் இது இந்த இளைய சமுதாயத்தை மத்தி இதில் வந்து ஒரு வக்ர புத்தியை கிரியேட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அதிகமான பாலியல் விஷயங்கள் வந்து இப்போ நடக்குது, பெண்களை வந்து துன்புறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதனால தான் நடக்குதே தவிர இவரு சொல்கிற மாதிரி பெண்களை புனிதப்படுத்துனதுனால வந்து இங்கே வந்து பாலியல் விஷயம் அதிகமாகிடுச்சு, அதிகமாக புனிதப்படுத்துனீங்கன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் தவறான தகவல்களை நிறைய Mr. GK சொல்லிட்டு இருக்காரு. நல்ல ஒரு மதிப்பு மிக்க ஒரு நபராக இருக்கார். இந்த மாதிரி தவறான தகவல்களை திராவிடத்தை நம்பி திராவிடத்தை ஆதரிக்கிறவங்க பேசுகிறது எல்லாம் வந்து உண்மைன்னு நம்பிட்டு அவங்க பேசுகிறத வந்து கொஞ்சம் கூட ஆராயாமல் அவங்க கொடுக்குற புள்ளி விவரத்தை எடுத்துகிட்டு நான் அறிவியல் பேசுகிறேன்னு பேசுனா, நல்ல ஒரு அறிவியல் சொல்லி கொடுக்குற நீங்கள் இந்த மாதிரி நிறைய தவறான தகவல்களை சொல்ல தான் செய்வீங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு முன்னே சில விஷயத்தில் வந்து சில திராவிட ஆதரவாளர்கள் வந்து அறிவியல் பேசுகிறன்ற பேரில் சில புள்ளி விவரத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த புள்ளி விவரமெல்லாம் எடுத்து இவர் வந்து தவறான தகவல்களை கொடுத்துருப்பாரு. சரி, அதை பற்றிலாம் பேச வேணாம், விடுங்க. இன்றைக்கி இதுதான் பேசணும்னு நினச்சேன். இது நீங்களே முடிவு பண்ணுங்கள். நான் சொல்கிறது சரிதானா, இல்லை போகிற போக்கில் வந்து புனிதப்படுத்தினதுனால தான் வந்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாரே, அது சரியான்னு பாருங்கள். நம்ம ஆன்மீகத்தில் பெண்களை உயர்வாக மதிக்கணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து உண்மையிலே ஆன்மீகத்தை பின்பற்றுறவங்க பெண்களை உயர்வாக தான் மதிச்சிட்டு இருக்காங்க. அது போக வந்து இச்சைகள்னாலையும் சில காம உணர்வுகள்னாலையும் சில பேர் தப்பு பண்ணுவாங்க. அதையெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. சரி, இன்றைக்கி நான் பேச வேண்டியது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நான் சொல்கிறது சரியா தவறா, இல்லை Mr. GK போகிற போக்கில் சொன்னது தான் சரி அப்படின்றத பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.